தோல்வி எங்களை பேய் பிசாசு போல் துரத்துகிறது. கதறும் ஆஷை கேப்டன். என்னவெல்லாம் சொல்றாங்க பாருங்க. சமீபத்தில் நடந்து முடிந்த உலக கோப்பை அரையிறுதியில் அதிகபட்ச ஸ்கோரான 339 ரன்களை வெற்றிகரமாக சேஸ் செய்து இந்தியா வரலாற்று சாதனை படைத்தது. இந்திய அணியிடம் அடைந்த அதிர்ச்சி தோல்வி தன்னை இன்னும் ஒரு பேய் போல துரத்துகிறது. அந்த வலி அவ்வளவு எளிதில் நீங்காது. மேலும் அந்த தோல்வியின் தாக்கத்தால் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான இறுதிப் போட்டியை தான் பார்க்கவில்லை. நான் நன்றாக இருக்கிறேன் என்று போய் சொல்ல மாட்டேன். அந்த தோல்வி இன்னும் வலிக்கிறது. 7 வாரங்கள் நீடித்த ஒரு நீண்ட சுற்றுப்பயணத்தில் நாங்கள் மிகச் சிறப்பான cricket டை விளையாடினோம். ஆனால் இந்திய தடையை தாண்ட எங்களால் முடியவில்லை. அந்த வகையில் இது ஏமாற்றமளிக்கிறது. ஆனாலும் இந்த அணி அடுத்த கட்டத்தில் என்ன செய்யப் போகிறது என்பதை பார்க்க ஆவலாக உள்ளேன். நாங்கள் அற்புதமான cricket டை விளையாடுகிறோம். மற்ற அணிகள் எங்களை தோற்கடிக்க தங்களது மிகச் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டியுள்ளது. நான் இறுதிப் போட்டியை பார்க்கவில்லை என்றாலும் இந்தியா கோப்பையை வென்றது உலக cricket டின் வளர்ச்சிக்கு நல்லது. அந்த வகையில் இது ஒரு அற்புதமான அனுபவம். ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த தோல்வி என்னை சிறிது காலத்திற்கு துரத்தும். ஆஸ்திரேலிய அணி 338 ரன்கள் குவித்தது. இருப்பினும் இந்த ஸ்கோர் போதாது என்று தான் அப்போதே உணர்ந்தேன். இந்தியாவின் சேசிங்கின் போது ஜெமிமா ரோட்ரிக்ஸ் சதம் அடிப்பதற்கு முன்னரும் பின்னரும் கொடுத்த இரண்டு முக்கியமான கேட்சுகளை ஆஸ்திரேலிய வீராங்கனைகள் தவறவிட்டது ஆட்டத்தின் திருப்பு முனையாக அமைந்தது. சில நேரங்களில் நமக்கு கெட்டது வரும் முன் அது பற்றிய எண்ணம் ஏற்படுமல்லவா? அதுபோலத்தான் இருந்தது. இன்னும் சிறிது நேரம் காத்திருக்கலாம், மழைக்காக ஆட்டம் நிச்சயம் நிற்கும் என்று என் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். ஆனால் ஏற்கனவே 3 நிமிடங்கள் காத்திருந்தேன். அந்த இடைவேளையில் மின்விளக்குகள் எரிய வைக்கப்பட்டிருக்க வேண்டும். நான் நடுவரிடம் பந்து வீசும் போது விளக்குகள் எரியுமா? அதற்காக காத்திருக்கலாமா என்று கேட்டேன். அதற்கு அவர் ஓவர் முடிந்த பிறகு தான் விளக்குகள் எரியும் என்று கூறினார். லைட் பிரச்சனை. நான் பேட்டிங் செய்ய தயாராகி பந்துவீச்சாளர் ஓடிவரத் தொடங்கியதும் விளக்குகள் எரிந்தன. அதுவும் ஒரு விளக்கு மட்டும் எரிந்தது. அதனால் அனைத்து விளக்குகளும் எரியும் வரை நாங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. மைதானத்தின் செம்மண் ஆடுகளம் பனிப்பொழிவால் அதிகம் பாதிக்கப்படாது. போட்டியின் தொடக்கத்தில் ஆடுகளம் சற்று மெதுவாக இருந்தது. ஆனால் மின் விளக்குகளின் வெளிச்சத்தில் பந்து பேட்டிற்கு நன்றாக வந்தது. மழை தான் எங்களுக்கு பாதகம். லேசான மழையும் பெய்ததால் பந்து மேலும் வேகமாக வந்தது. நாங்கள் பந்துவீச்சில் வேகத்தை மாற்றி வீசுவதில் சற்று தாமதித்துவிட்டோம். முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்த நாங்கள் உருவாக்கிய வாய்ப்புகளை எங்களால் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
இவ்வாறு கூறி ஆஸ்திரேலிய கேப்டன் ஹீலி தனது ஆதங்கத்தை தெரிவித்து இருக்கிறார். இது இணையத்தில் பரவும் செய்தி. இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியா மகளிர் அணியை தோற்கடித்தது பற்றிய உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். நன்றி.